Hello guys, welcome back to channel. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை, அது கூடவே காற்றும் பயங்கரமாக அடிச்சுது. கீழே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட்டில் இருந்த குப்பை எல்லாமே தண்ணியில் அடிச்சிக்கின்னு இந்த பக்கம் வந்துருச்சு. ஏன்னா தண்ணி கீழே போகிறதுக்கு இந்த பக்கம் தான் வழி இருக்குது. இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு. நான் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லா கூண்டையும் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிருவேன். நேற்று நைட்டு மழை பெஞ்சனால இன்றைக்கி சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இதே மற்ற நாளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நான் ஃப்ரீயாக இருப்பேன், மற்ற நாளில் ஒர்க்கில் இருப்பேன். அதனால் இப்போதைக்கு நான் கீழே மட்டும்தான் சுத்தம் பண்ண போகிறேன், மேலே சுத்தம் பண்ண போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் அடுத்த மாதம்லாம் புதுசாக கேஜ் செய்ய போகிறேன்னு. அதே போல் இன்னும் ஒரு வாரத்தில் கேஜ் அப்டேட் பண்ண போகிறேன். அதாவது புதுசாக நான் கேஜ் செய்ய போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேன், மேலே மட்டும்தான் சுத்தம் பண்ணல. நான் வாரத்தில் ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போடலான்னு பார்க்குறேன், ஆனால் எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வாரத்தில் ஒரு வீடியோ போடுற மாதிரி இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வாரத்தில் ரெண்டு வீடியோ இல்லை மூணு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வாட்டி இவங்க ரெண்டு முட்டை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டையில் கரு உருவாகி பாதியிலே கரு கலங்கி முட்டை வீணாயிடுச்சு. அந்த முட்டை தான் இப்போ உள்ளே இருக்குது. இதுக்கப்புறம் இந்த முட்டை உள்ளே இருக்கிறது வேஸ்ட்டு, ட்ரேவோட முட்டையை வெளியே எடுக்க வேண்டியதான். இன்னொரு முட்டை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நான் பார்க்கும்போது ஓடெல்லாம் உடச்சிக்கின்னு சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிது. ஈவினிங் போல் வந்து பார்க்குறேன், சிக்கால முழுசாக வெளியே வர முடியாமல் உள்ளே இறந்துருச்சு. போன வாட்டியும் இவங்க ரெண்டு முட்டை பொரியாமல் போயிடுச்சு. போன வாட்டி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முட்டையிலும் கரு உருவாகி பாதியிலே கரு கலங்கி ரெண்டு முட்டை வீணாயிடுச்சு. சரி, இந்த வாட்டியாவது முட்டை பொரியுன்னு பார்த்தேன். கடைசியில் இந்த வாட்டியும் முட்டை இதாகிடுச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சிலையும் செகண்ட் கிளச்சிலையும் இதே போல் தான் ஆச்சு. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபீமேல் என்கிட்ட ரெண்டு வருஷமாக இருக்குது. அப்போ நான் இந்த ஃபீமேலுக்கு வேறு மேலே பேராக போட்டு வச்சுருந்தேன். இந்த மேலுக்கும் இந்த ஃபீமேலுக்கும் பேர் போட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் இந்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏழாவது கிளச்சு. இப்போ நான் இந்த ஃபீமேலை கையில் பிடிச்சி காட்டுறேன். இந்த மேலு கையில் உட்காருதான்னு பாருங்கள். உட்காராது, அது பாட்டுன்னு பறந்து போயிடும். இதுக்கு முன்னாடி இந்த ஃபீமேலுக்கு ஃபஸ்ட்டு பேர் போட்டு வச்சிருந்த மேலு கையில் உட்காரும், நார்மலாகவும் உட்காரும். இந்த மாதிரி ஃபீமேலை கையில் பிடிச்சி காட்டினாலும் உட்காரும். ஏன்னா அந்த மேலே நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்த்த புறா. அதே போல் இந்த ஃபீமேலையும் நான் கையில் பிடிச்சி காட்டினா இந்த மேலு உட்காரும், நார்மலாகவும் உட்காரும். இந்த ஃபீமேலை விட்டு இவன் ஒரு நிமிஷம் கூட தனியாக இருக்க மாட்டான். இந்த ஃபீமேலை நான் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் பின்னாடியே வருவான். இவன் மேலே உட்காந்தாலும் சரி, இல்லை ஆப்போசிட்டு பில்டிங்கில் உட்காந்தாலும் சரி, ஃபீமேலை கையில் பிடிச்சி காட்டினா போதும், டேரெக்டாக கீழே இறங்க மாட்டான், கையில் தான் இறங்குவான். இந்த மேலேயும் நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி தான் வளர்த்தேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மேல் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் உட்காந்துச்சுல அந்த பேருக்கு ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்த புறா.
இந்த மேலை பற்றியும் கையில் உக்காந்த பேரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவும் கையில் உட்கார மாட்டான். கையில் உணவு வச்சு காட்டினாலும் உட்கார மாட்டான். ஃபீமேலை கையில் பிடிச்சி காட்டினா மட்டும் தான் இவன் உட்காருவான். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரத்துலேயே இவனை பிடிக்கவும் முடியாது. இவனும் ஆப்போசிட் பில்டிங்கில் உட்காந்தானா ஃபீமேலை கையில் பிடிச்சி காட்டினா போதும், டேரெக்டாக கையில் இறங்குவான். ஃபீமேலை விட்டு ஒரு இன்ச்சு கூட இவன் நவுற மாட்டான். ஃபஸ்ட்டு ஃபீமேல் டேப்பில் தான் இருந்துச்சு. இப்போ நான் டேப்பை அவுத்து ரெக்கையை பிடுங்கிட்டேன். ஏன்னா ரெக்கை சரியில்லை, எல்லா ரெக்கையுமே உடஞ்சிருந்துச்சு. என்கிட்ட கொடுக்கும் போதே டேப்பில் தான் கொடுத்தாங்க. அதனால தான் நான் ரெக்கையை பிடுங்கினேன். இவனை எதுக்காக நான் இப்போ அடைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவன் சும்மா இருக்க மாட்டான். புறாவை போட்டு கொத்திக்கின்னு அடிச்சுக்கினே இருப்பான். அதனால தான் இப்போ நான் இவனை கூண்டில் அடைக்கிறேன். இந்த மேலுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஃபீமேலை பேரா போட்டு வச்சிருந்தேன்ல, அந்த ஃபீமேல் கூட பறந்து போச்சு பாருங்கள். அந்த ஃபீமேலையும் கையில் பிடிச்சி காட்டினேன்னா இவன் கையில் உட்காருவான். ஆனால் இந்த மேலை நான் ஃபீடிங் பண்ணி வளர்க்கல, நார்மலாக வளர்த்தது. லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு, அதை நீங்களே பாருங்கள். எனக்கு ஒன்றும் புரியல, இங்கே என்ன புறாவை டயர் மாதிரியா உருட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, புறாக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் எல்லா வீடியோவும் பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வீடியோவாவது பார்க்கணும். சும்மா ஏதாத்தனமாக இந்த வீடியோ வருது, இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்டை போட்டு விட்டுறது. நான் உருட்டு வீடியோ போட்டுருந்தேன்னா நம்ம சேனலை இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு ஒரு வீடியோலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அது கூட நான் சொல்கிறது இல்லை. நான் போடுற வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்ன உருட்டு வீடியோ போடணும்னு அவசியமா? நான் எது வளர்த்தாலும் சரி, அதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன். அதை பற்றி தெரியலனா நான் வீடியோ போட மாட்டேன். அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டைம் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே இப்போ கூண்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் திறந்து விட்டேன்னா அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தான் வெளியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக கூண்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் இந்த ஃபீமேலை கையில் பிடிச்சி வச்சுக்கிறேன். இவன் என்னென்ன அட்டகாசம் பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட ஃபீமேலை விட்டு இவன் தனியாக இருக்க மாட்டான். இதே அந்த ஒயிட் ஃபீமேலை நான் பிடிச்சி வச்சிருந்தேன்னு வச்சிங்களேன், அந்த மேலு கிட்ட கூட எட்டி பார்க்காது. அது பாட்டுன்னு அது வேலையை பார்த்துன்னு இருக்கும். ஆனால் இந்த பேர் அப்படி கிடையாது. இந்த பேரும் இன்னொரு பேர் காட்டினால அதுவும் அப்படி கிடையாது. ஃபீமேலை கையில் பிடிச்சி வச்சிருந்தா போதும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கையிலே தான் உட்காந்துருப்பானுங்க. இவங்களும் இப்போ கூண்டுக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. இந்த மேலையும் இந்த ஃபீமேலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் கையில் பிடிக்க முடியாது. ஃபீமேலை கையில் பிடிச்சி வச்சா கூட மேலே கையில் உட்கார போகிறதில்ல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கூண்டுக்கு போயிடுவாங்க. கீழே இருக்காங்கல்ல, இவங்களால மட்டும் இப்போ கூண்டுக்கு போக முடியாது. ஏன்னா ஃபீமேல் கூண்டுக்கு போனால் மட்டும்தான் இந்த மேலும் கூண்டுக்கு போகும். ஃபஸ்ட்டு கீழே இருந்த கூண்டில் தான் இந்த பேரை நான் விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா மேலே இருக்கிற கூண்டில் விட்டுட்டேன். இந்த இடத்துல நான் ஒரு கேமராவை செட் பண்ண போகிறேன். இப்போ ஃபீமேலை பிடிச்சி கூண்டில் விட்டால் மட்டும்தான் மேலும் கூண்டுக்கு போகும். கூண்டு கீழே இருக்கும் போது ஃபீமேல் ஈஸியாக கூண்டுக்கு போயிடுச்சு. இப்போ கூண்டு மேலே இருக்கிறனால ஃபீமேலுக்கு நான் ரெக்கை தானே பிடுங்கி வச்சுக்கிறேன். அதனால் ஃபீமேலால் பறக்க முடியாது. நம்ம தான் ஃபீமேலை பிடிச்சி கூண்டில் விடுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா ரெக்கையும் முழுசாக வளர்ந்துடும். இப்போ நான் இந்த ஃபீமேலை பிடிக்கிறேன். இவன் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள்.
அவ்வளோதான், சிம்பிளாக வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பேரும் கூண்டுக்கு போயிட்டாங்க, லாக் பண்ண வேண்டியதுதான். காய்ஸ், இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம கேஜ் அப்டேட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணுங்கள். கேஜ் அப்டேட் மட்டும் இல்லை, கர்ணப்புறா ரெண்டு மூணு டைப்பு ஃபேன்சி புறாவையும் நம்ம செட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ஃபிஷ்ஷையும் நம்ம செட் பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.